ஹாய் மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்தி, நான் உங்கள் Kolaru_gopi. மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா மழை வந்து பயங்கரம் செம்ம மழை வந்து காலையிலே வந்து காலையில் காலையிலேருந்து இப்போ மணி எத்தனை மணி ஒரு மூன்றரை மணி நாலு மணி ஆக போகுது. இனி வரையுமே மழை வந்து ஓ நல்லா ஓய்வு இல்லாமல் நல்லா மழையாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது மக்களே. அதனால பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து கொஞ்சம் மேய்ச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கனால மேய்ச்சலுக்கு வந்து போக முடியாமல் போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா போய் ஏதோ இருந்த வேப்பந்தழையும் இது என்ன கொட்டை செடி ஒரு கொடி கிடி ஏதோ ஒரு நான் ஒரு கொடி கிடியை அறுத்துட்டு வந்தேன். அந்த கரையில் போய் அங்கே பாரு, அங்கே தெரியுது, அந்த கரையில் போய் அறுத்துட்டு வந்தேன் மக்களே. இப்போ அறுத்துட்டு கொண்டு வந்துட்டேன். அங்கே தான் நானாவே தூக்கிட்டு கொண்டு வந்துட்டேன். ஆனால் கொண்டு வரப்போ எப்படி எடுக்கிறது, எல்லாம் சேருக்கு பாருங்க தண்ணி காட்டுக்குள்ளே. நாங்கள் தலையில் வச்சு இப்படி திழுக்கு திழுக்கு திழுக்குன்னு எடுத்துகிட்டு வந்தோன்னா அவ்வளோதான், மல்லாந்துக்கிட்டு உழுவ வேண்டியது ஆன்னு. இங்கே பாருங்களே அந்த இடம் பாருங்க, அங்கே தெரியுது கரை மாதிரி தெரியுதுங்களா? அங்கேருந்து போய் மேலேருந்து அறுத்துக்கிட்டு கொண்டு வந்துட்டேன். இந்த வரப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வரப்பு ஒரு கை நேராக வரப்பு தெரியுதுங்களா? அந்த வரப்பில் அப்படியே நடந்து இப்படியே நடந்து இப்படியே வந்து இந்த வாய்க்காவை தாண்டி பிள்ளை போய் கட்டை போட்டு அப்புறம் இதை வச்சு கல்லை வண்டியில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு சாப்பாடு கொஞ்சம் கொண்டு வந்து தூக்கு போடல, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு மக்களே. ஐயோப்பா கஷ்டம். ஆனால் மழை பெஞ்சா ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, ஏன்னா என்னமோ ஒரு பழமொழி இருக்குல்லன்னா, அது என்னது அடமழை காலத்தில் ஆடுற, அதாவது அடமழை ஆ இப்போ வந்துருச்சு. அடமழை காலத்தில் ஆடு மாடு ஆகாது, பஞ்ச காலத்தில் புள்ள குட்டி ஆகாது. அந்த மாதிரி கதையாக இந்த மழை நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா மக்களே கொஞ்சம் ஆடுக்கு மாட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. புல்லு சத்தைக்கு மேய்ச்சலுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாயிருது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா வழியே தொலைவி ஏதோ ஒன்று தலை தாம்பை பிடுங்கி கொண்டு போய் ஆட்டுக்கு போகிறது, மா ஆட்டுக்கோ மாட்டுக்கோ ஏதாவது இருந்தால் போகிறதா இருக்குது. கொஞ்சம் சிரமம் தான் மக்களே. இருந்தாலும் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் ஆட்டு மாட்டு புல்லு விழுவும்ல. சரி ஓகே மக்களே, நானும் கிளம்புறேன். டாட்டா பா. யாரும் இல்லை தானே வேறு பேர். அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, மம்முட்டி வேலைக்கு வந்திருப்பார் போல், அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கேமராவில் காட்டிடாத சொல்லி வண்டி மரவில் உட்காந்து சாப்பிட்றாரு அவர் அண்ணன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அங்கே பாருங்களேன், தூரத்தில் பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வேப்ப மரம் தெரியுதுங்களா? ஸோ நான் அங்கே தான் போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே தூரத்தில் அங்கே பாருங்க, இங்கேருந்து அங்கே பாருங்க, தூரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வேப்ப மரம் தெரியுதுங்களா? அதை போய் நான் இன்றைக்கி தான் முத முத நானே வந்திருக்கிறேன். இப்போ நான் உள்ளே போய் நான் பார்க்குறேன் என்ன இருக்குது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்க்குறேன் மக்களே. வாங்க போலாம். நக்கு நக்கடி நக்கு நக்கடி நக்கடி. ஐயோ ஆட்டோக்கார் வராரு. உள்ளே இறங்கிட்டேன். ஐயப்பா ஆ உள்ளே போகல, அப்படியே பார்த்துட்டு என்ன இருக்குன்னு. நானே இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அதை. நம்ம இங்கே தான் இருக்கிறோம், ஒன்றும் தெரியல. பாருங்கள் மக்களே, உள்ளே போய்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து அழகாக காடெல்லாம் நட்டிருக்காங்க. இதெல்லாம் வேறு பேர்த்து காடு.
பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே அழகாக ஒரு சி வீட்டுக்குள்ளே ஒரு மரம், சுற்றிலும் பச பசன்னு இருக்குதா, நடுவில் ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு வேப்ப மரம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இருங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டேன் மச்சான். மச்சான் உனக்கு வசதியாக இருக்கும்டா மச்சான் அந்த வீடு, என்ன சொல்கிற? உனக்கு வசதிடா மச்சான். இங்கே பாருங்க அழகாக இருக்குது மக்களே, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு மரம். இங்கே வேலை செய்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நானுமே இங்கே வந்து நாற்றெல்லாம் தூக்கி போட வரப்போ வீடு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ தான் டக்குன்னு எடுக்கலாம் அப்படின்னு எடுக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்று எல்லாருமே தூக்கி போடுறப்ப இந்த கா அந்த நான் அந்த காட்டுக்காரங்க ஓனர் வந்து நாங்கள் வந்து வேலை செஞ்சோம். அப்போதைக்கு இங்கே தூக்கி போட வரப்பெல்லாம் எல்லாம் இப்போல்லாம் நட்டு பா பாதி பயிர் வந்துருச்சு, எல்லாம் நட்டாங்க மக்கள்லாம். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்குது டீ சாப்பிட்றதுக்குலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே அங்கிட்டு வாசப்படி இருக்குது, அந்த வாசப்படி வழியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து நிலன்னு இருக்கும் உள்ள அழகாக குளு குளுன்னு. யாராவது இந்த நாளையில் அழகாக புதுசாக பாருங்க, புது கட்டடம் அழகாக கட்டி உள்ளே ஒரு மரம் நட்டு வச்சாங்க. அந்த அப்போவே இந்த மரம் நட்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். இப்போ பெரிய மரமாகவே ஆகி உள்ளே சூப்பராக இருக்குது மக்களே, அழகாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து எதுவுமே பண்ணல, இடிக்கல, எதுவுமே செய்யலை, அப்படியே விட்டுட்டாங்க. இருந்துட்டு போகுது, எல்லாம் ஓய்வு எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க மக்களே. பார்த்தீங்களா வீடு இருக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா அழகாக மரம், வேப்ப மரம் பால் சுரந்து அழகா இருக்கு மக்களே, சூப்பரா. இங்கே பாருங்க ஜன்னலில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, கோவ கொடி அழகா ஓடி இருக்குது. பார்க்க அழகா இருக்குதா மக்களே? ஆனால் உள்ளே போனால் பொத பொதன்னு இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், உள்ளே சுத்தம் பண்ணி சூப்பராக இருக்கும் உள்ள. ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி வச்சுருக்காங்க மக்களே. ஆ ஓகே மக்களே, காட்டிட்டேன் உங்கள்கிட்ட. என்ன கொஞ்சம் இந்த ஆடு மாட்டுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றோம், அதுக்கு என்ன பண்ணுறது, மழை பெய்யனால வீட்டிலேயே கட்டி போட்டிருக்குறோம். அதுக்காண்டி புல்லு தேடி ஒரு தலை தாம்பு ஏதாவது ஒன்று தேடி போய் கொண்டு போய் போடணுமே, பாவம் அல்லவா. என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு ஒரு தலை தலை தாம்பை தேடி கட்டிட்டேன். கட்டி வண்டியில் வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா புல்லு நல்லா பச பசன்னு இருக்குது. ஆனால் பிடுங்க முடியாது, ஈரமாக இருக்கனால பிடுங்க முடியாது. இருங்க இங்கே பாருங்கள், இதுதான் வீட்டுக்கு முன்னாடி போர்ஷன் தெரியுதுங்களா? டோரை எடுத்து வெளியே வச்சுட்டாங்க போல். சாரி நான் சொல்ல மாட்டேன். இங்கே பாருங்க டோரை வெளியே எடுத்து வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குது மக்களே, ஏன்னா பார்க்குறதுக்கு. சரி ஓகே மச்சான் மக்களே, டாட்டா பாய் பாய், நான் கிளம்புறேன். பாய் மக்களே, போயிட்டு வரேன். மழை திருப்பி வர மாதிரி இருக்குது. நான் அதுக்குள்ளே போய் நம்ம ஆட்டுக்கு கொண்டு இந்த தலையை போட்டுட்டு சாப்பிட வச்சுக்கலாம். சாப்பிட்டு தண்ணி கிண்ணி இருந்துச்சா தண்ணி குடிக்க வச்சுட்டு வச்சுக்கோ. பார்த்தீங்களா இடி இடிக்குது. சரி ஓகே மக்களே, இடி இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டாட்டா பாய்.
அவர் அவட இருந்த மரம், அவரு நானும் சேர்ந்த மரம். டின் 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 டின். அவரோட இருந்த மரம், அவரு நானும் சேர்ந்த மரம். அந்த மரம் வெட்டாதீங்க, அதுக்கு கரைய நான் தாரேன். அடையல்ல கடை கட்டு போங்க, ரெண்டு ஏழை சிவத்தல தாங்க. அடையல்ல கடை கட்டு போங்க, ரெண்டு ஏழை சிவத்தல தாங்க. ஓகே மச்சான், பாய்.